AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோரின் அறிக்கைகள். முதலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த நிகழ்வை எடுத்துக்கொள்வோம். இந்த சந்திப்பு அமித்ஷாவின் இல்லத்தில் நடந்தது மற்றும் சுமார் ஒரு மணி நேரம் நீடித்தது. இந்த சந்திப்பில் அதிமுகவின் உட்கட்சி பிரச்சினைகள் குறித்து பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தனது காருக்கு வெளியே வரும்போது ஒரு கைக்குட்டையால் முகத்தை மூடிக்கொண்டிருந்தார். இந்த நிகழ்வு ஊடகங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த விஷயத்தில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கருத்து தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடிக்கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் அண்ணாமலை முக்கியமான ஒரு அறிவிப்பையும் செய்துள்ளார். அவர் கூறியதாவது, தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான். அவரை முதல்வராக்க நாங்கள் பாடுபடுவோம். அண்ணாமலை தனது அரசியல் எதிர்காலம் குறித்தும் பேசினார். அவர் கூறுகையில், தமிழகத்தில் மாற்றம் கொடுப்பதற்கான ஒரே கட்சி பாஜக தான். இதனை ஏராளமான மக்கள் நம்பியுள்ளனர் என்றார். பாஜக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாதது குறித்த வதந்திகளை நிராகரித்த அவர், டெங்கு காய்ச்சல் காரணமாகத்தான் சில நிகழ்வுகளில் பங்கேற்க முடியவில்லை என்று விளக்கினார். பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் அமித்ஷா ஆகியோருடன் தொலைபேசியில் தொடர்பில் இருப்பதாகவும் கூறினார். தனது நிதி விஷயங்கள் குறித்தும் அண்ணாமலை விளக்கமளித்தார். மக்கள் பணத்தில் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் இருப்பதாகவும், வாங்கிய நிலத்திற்கு சந்தை மதிப்பை விட கூடுதல் விலை கொடுத்து அதற்கான வரிகளையும் சரியாக செலுத்தியதாகவும் தெரிவித்தார். மறுபுறம் எடப்பாடி பழனிசாமி தன் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ளார். ஊடகங்கள் பரப்பிய முகத்தை மூடிக்கொண்டு சென்றார் என்கிற செய்தியை அவர் கடுமையாக மறுத்துள்ளார். அவர் கூறுகையில், நான் டெல்லிக்கு செல்வது மற்றும் அமித்ஷாவை சந்திப்பது எல்லாம் பகிரங்கமான செய்திகள்தான். அரசாங்க காரில் தான் சென்றேன். இதில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை என்றார். சில ஊடகங்கள் பரபரப்பான செய்திகள் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கைக்குட்டையால் முகம் துடைத்த வீடியோவை திரித்து அரசியல் செய்கின்றன என்றும் குற்றம் சாட்டினார். இது வெட்கக்கேடான விஷயம். ஊடகங்கள் இவ்வளவு தரம் தாழ்வது எப்படி சரியாகும் என்று கேட்டார். இந்த விஷயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியதையும் எடப்பாடி பழனிசாமி தாக்கியுள்ளார். மலிவான அரசியல் செய்யும் அளவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியுள்ளார். ஒரு முதலமைச்சர் எதை பேச வேண்டும் என்பது கூட அவருக்கு தெரியவில்லை. அதனால்தான் அவரை நாங்கள் பொம்மை முதலமைச்சர் என்கிறோம். இது முதலமைச்சருக்கு அழகல்ல என்று கூறினார். சுருக்கமாக இன்றைய நிலவரம் இதுதான். எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் என பாஜக அண்ணாமலை உறுதிப்படுத்தியுள்ளார். அதே நேரம் எடப்பாடி பழனிசாமி தன் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை நிராகரித்து அதை எதிர்க்கட்சியின் மலிவான அரசியல் என்று கண்டித்துள்ளார். நன்றி, வணக்கம்.